கொஞ்சம் டீ பேரண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லிடுங்க, முடிச்சிடலாம். Prize distributions, then finally dinner, then the function is over. Sir, இன்று சிறப்பு விருந்து. இன்று உங்களுக்காக உணவு ஏற்பாடு செய்யப்பட்டது. அது நமது இட்லி இனியவனுடைய சுவையான இட்லி. அந்த மாதிரி ஒரு இட்லியை நம்ம என்னைக்குமே எங்கேயுமே சாப்பிட்டுருக்கவே முடியாது.
தொழில் வளர்ச்சி இதழின் அற்புதமான ஒரு நிகழ்வில் என்னையும் அழைத்து கௌரவிக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு பாராட்டு விழாவாக இந்த நிகழ்வை மாற்றி எங்களுக்கெல்லாம் ஒரு உந்து சக்தியாக எப்போதுமே மரியாதைக்குரிய ரஹீம் அண்ணா, புகாரி உரிமையாளர், மருத்துவர் ஐயா, அசோகன் ஐயா, மரியாதைக்குரிய அம்மையார் யதார்த்தமாக ஒரு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பாரதியாருடைய பேத்தி அவங்க உமா பாரதி அம்மா, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது வாங்கன்னு சொல்லியிருந்தோம். உடனே புறப்பட்டு வந்துட்டாங்க. பொதுவாக ஒரு நிகழ்ச்சிக்கு தேதி வாங்கணும், அப்புறம் அவங்களுக்கு அழைப்புகள் கொடுக்கணும், முறையான ஒரு அழைப்புகள் கொடுத்து இந்த மாதிரி சில ஒரு நடைமுறைகள் எல்லாம் இருந்தாலும் அது எல்லாம் இல்லாம சாதாரணமாக அவங்க இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்கன்னு சொல்லி வந்து கலந்துக்கிட்டாங்க. நான் ரஷ்யால முந்நூறு மீட்டர் இட்லி செய்ததில்லை, முந்நூறு மீட்டர் இந்திய ரஷ்ய தேசிய கொடியை தலைமை தாங்கி அந்த கொடி அணிவகுப்புக்கு தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அங்க ஒரு ஐநூறு வகையான பல்வேறு வடிவ இட்லிகளையும் மோடி உருவத்தில் எழுபத்தைந்து கிலோ அளவுல ஒரு இட்லியும், புதின் அவர்களுடைய இட்லியும், அப்புறம் அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய எம்பளத்தை அப்படியே இட்லியிலையும் செய்து ஒரு காட்சிப்படுத்தினேன். சாதாரணமா எல்லாருடைய வீடுகளிலையும் வாரத்துக்கு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் காலை உணவு, இரவு உணவு இது இட்லியாத்தான் இருக்கும். ஒரு சாதாரணமான ஒரு இட்லி தான்.
அது அந்த இட்லியிலேயே எனக்குள்ள உண்டான அந்த வெற்றி என்ன அப்படிங்கிறது நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். ஒவ்வொரு துறையிலையும் வெற்றி அடைகிறதுக்கு அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது. இட்லியில என்ன அப்படின்னு பத்தோட பதினொன்னா நானும் மாவரைச்சி இட்லி செஞ்சுட்டு போயிருந்தா எனக்கு இந்த இந்த மேடை, இந்த கடல் கடந்து என்னை அழைச்சிட்டு போய் யோசிச்சு பாருங்க, ஒரு இட்லி வியாபாரிக்கு இந்திய தூதரகமும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இந்திய தொழிலதிபர்களும் இணைந்து ஆண்டுதோறும் எட்டாவது ஆண்டுகளாக இது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்தியா டேன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. ஒரு இட்லி வியாபாரியை ஒரு சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டது உலகத்திலேயே இதுதான் முதல் முறையா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சிறப்பு விருந்தினர் நானும் வருகிறது நான் வந்துடுறேன்னு ஒத்துக்கிட்டேன். அப்ப மாஸ்கோல இருக்கக்கூடிய தமிழ் சங்கத்துடைய பொருளாளர் மரியாதைக்குரிய என்னுடைய அருமை நண்பர் காசி விஸ்வநாதன், அவரு இனியவன் வர்றாருன்னா, அவர் டீமா வந்தாருன்னா நிறைய இட்லி எல்லாம் செய்து கொடுப்பாரு. இங்க ரஷ்ய மக்களுக்கும் இந்திய மக்கள் இங்க வசிக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு உணவா கொடுக்கலாம், ஒரு ஸ்டால் போடலாம் அப்படின்னு எங்க குழு ஒரு ஆறு பேர் கொண்ட குழுவா, என்னுடைய இரண்டு சகோதரர்கள், ஒரு அக்கா பையன், என்னுடைய உதவியாளர், இன்னொரு மாஸ்டர், அப்படி ஆறு பேருக்கு போக வர விமான டிக்கெட்டு, தங்குறதுக்கு வசதி உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் அவங்க ஏத்துக்கிட்டு என்னை கூட்டிட்டு போய் மிகப்பெரிய ஒரு கௌரவப்படுத்தினாங்க. இது எனக்கு உள்ளபடியே ரொம்ப பெருமையா இருந்தது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஓலை வீட்டுக்குள்ள வீடு பூரா ஒழுகு மழை வந்தா ஒரு பத்து இடத்துலயாவது எங்க அம்மா இந்த தேங்காய் தொட்டி, டப்பா, பாத்திரம் இருக்காது, ஏதாவது வைக்கணும். ஏன்னா மண் தர காலையில பாத்தீங்கன்னா எறும்பு பொத்து மாதிரி ஆயிருக்கு வீட்டுக்குள்ள நிறைய. அந்த மாதிரியான ஒரு ஒழுகுற வீட்டுல ஏழை குடும்பத்துல முகமது ஹனீஃபா சைனாபிங்கிற தம்பதியருக்கு நான்காவது மகனாக பிறந்தவன் தான் இந்த இட்லி இனியவன். வறுமை அப்படின்னா என்ன அப்படின்றது பொதுவா சொல்லுவாங்க, இந்த ரம்ஜான் நோன்புகள் ஏன் நோன்பு இருக்கிறோம் அப்படின்னா பசியின் அருமையை தெரிஞ்சாதான் ஈகை குணம் ஒருத்தருக்கு வரும். அப்போ ஐயோ பசிக்கிறவனுக்கு நாம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் விளையாட்டா சொல்லுவேன், அது பசியின் கொடுமையை தெரியாதவங்களுக்கு தானே, பசியின் கொடுமையைத்தான் நாங்க அனுபவம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற விளையாட்டா கூட சொல்லுவேன். ஏன்னா எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிருக்கேன், படிக்கெல்லாம் தெரியாது, இன்னைக்கு எனக்கு படிக்க தெரியாது. ஒரு எட்டாவது வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிருக்கேன். எதுக்காக போவேன்னா மத்தியானம் சாப்பாடு கிடைக்கும். ஸ்கூலுக்கு போகலன்னா மத்தியானம் சாப்பாடும் கிடைக்காது. ஒரு பை, இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லஞ்ச் பேகு, ஸ்கூல் பேகு இதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் நினைச்சு கூட பார்த்ததில்ல, அதெல்லாம் எங்கள் கண்ணில் பார்த்ததே இல்லை. ஒரு பைய எடுத்துட்டு போவோம், அதெல்லாம் அவசியம் ஒரு தட்டு இருக்கும்.
சாப்பாட்டுக்காக தான் ஸ்கூலுக்கே போவோம். இன்டர்வல் விட்டாங்கன்னா அப்பெல்லாம் இப்ப இருக்கிற மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் சமையல் செய்யறதல்ல. ஐயாக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன். ஏதோ ஒரு கிச்சன்ல செஞ்சுட்டு பித்தளை அடுக்கு அண்டால போட்டு ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து இறக்கி வச்சுட்டு போவாங்க. இன்டர்வல் விட்ட உடனே ஓடி போய் என்ன வந்திருக்குன்னு திறந்து பார்ப்போம். ஒரு நாள் ரவா உப்புமா வரும், மக்காச்சோள உப்புமா வரும், அரிசி சாதம் மூணு நாளுக்கு ஒரு தாட்டி தான் வரும். அந்த அரிசி சாதம் வந்த அன்னைக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எப்படா மத்தியானம் ஆகும் அப்படின்னு சாப்பாட்டுக்காக ஏங்கிட்டு இருந்த ஒரு காலகட்டங்கள்ல வளர்ந்தவன் நான். எட்டாவது ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருந்து, ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கும் போதும் சரிதான், எனக்கு எனக்கு படிக்க இப்ப நான் இந்த ஸ்டேஜுக்கு வரணும் கூட கொஞ்சம் காலதாமதமாச்சு. ரஹீம் என்கிட்ட இங்க இவங்க வந்தவங்களுக்கெல்லாம் இட்லி செஞ்சு கொடுக்கணும்னாங்க. இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க ஷார்டேஜ் ஆயிருமா, செஞ்சு சரியா செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு பாக்குறதுக்காக வெளியே ஓடிட்டேன். ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட பணி இட்லி செஞ்சு கொடுக்குற பணி, அதுக்கு அடுத்ததுதான் இந்த பாராட்டெல்லாம். அப்ப அதுலதான் கவனமா இருந்தது. எதை செய்தாலுமே அதை கஷ்டப்பட்டு செய்யாம இஷ்டப்பட்டு செய்ய ஆரம்பிச்சோம்னா எல்லா துறையிலையுமே நாங்கெல்லாம் இன்னைக்கு பல, நான் ஸ்கூலுக்கு எட்டாவது வரைக்கும் போறேன்னு சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு பல கல்லூரியில போய் செமினார் வகுப்புன்னு சொல்லி உன்னை கூப்பிட்டு என்னை பேச சொல்றாங்க. ஆக கல்விங்கிறது பள்ளிக்கூடத்திலேயே மட்டுமல்ல, நம்ம சமுதாயத்துல ஒட்டுமொத்தத்திலையும். இந்த சமுதாயங்கிறத நம்ம பார்த்து சிரிச்சா அதுவும் சிரிக்கும், நம்ம முறைச்சா அதுவும் முறைக்கும், கண்ணாடி மாதிரிதான். அப்ப இந்த சமுதாயத்தின் மேல நம்ம அன்பு செலுத்தி, நம்மளுடைய தொழில் மேல நம்ம அக்கறை செலுத்தி, ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய அந்த முயற்சியை தொடர்ந்தா ரஷ்யா அல்ல உலக நாடுகள் எல்லாமே ஒரு நம்ம எந்த செய்தாலுமே எங்கேயோ ஒரு பக்கம் நமக்கான அந்த மதிப்பெண் உயர்ந்துகிட்டே தான் இருக்கு. அது உடனடியாக நான் சென்னைக்கு தொண்ணூத்தி ஏழுல ரெண்டு இட்லி பானையோட வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சேரன் எக்ஸ்பிரஸ்ல அன்ரிசர்வ் பெட்டியில ரெண்டு இட்லி பானையை கட்டிக்கிட்டு சென்னைக்கு வந்தவன் இந்த இட்லி வியாபாரத்தை ஆரம்பிச்சேன். எல்லாருமே செய்யாம கொஞ்சம் மாத்தி யோசிச்சேன். இன்னைக்கு மல்லிப்பூ இட்லி, இளநீர் இட்லி, தட்டு இட்லி, புதினா இட்லி, பீசா இட்லி, ராகி இட்லி, கம்பு இட்லி, சோள இட்லி, சிறுதானிய இட்லி, முளைகட்டிய பயிறு இட்லி, ஆரஞ்சு இட்லி, ஆப்பிள் இட்லி, சாத்துக்குடி இட்லின்னு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு வகையான இட்லியை செய்து உலக சாதனை செய்தேன். இந்த சாதனை கிடைக்கும் எனக்கு ரஷ்யாவுக்கு கூப்பிட்டு பாராட்டு பண்ணுவாங்க, அதை விட்டு இந்த மாதிரியான பெரியவர்கள்லாம் என்னை கூப்பிட்டு பாராட்டு எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அப்ப தெரியாது. என்னுடைய பணியை நான் செஞ்சுட்டே இருந்தேன். மார்ச் முப்பது உலக இட்லி தினம், என்னுடைய பிறந்த நாள தான் உலக இட்லி தினமா அறிவிச்சாங்க. இந்த இந்த மாதிரியான ஒரு நிலை விளிம்பினில் இருக்கக்கூடிய எனக்கே கிடைக்குது அப்படிங்கும்போது கல்வியிலையும் உறவுகள் சப்போர்ட்லையும் ஒரு தொழில் தொடங்கி இருக்கக்கூடிய உங்களை மாதிரி பல பேர் நிச்சயமா என்னை விட அதிகப்படியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? இப்ப எனக்கு சப்போர்ட் யாருமே இல்லை, எனக்கு அண்ணன் பணம் தரல, தம்பி தரல, அப்பா அம்மா சேர்த்து வைக்கல, உற்றார் உறவினர் சேர்த்து வைக்கல, வேற எந்த பின்பலமும் இல்லைன்னு என்னை நானே நொந்துக்கிறதுக்குள்ள ஏன்னா நேரம் ஆயிடுச்சா? நேரம் இருக்கா? ஏன்னா நீங்க ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் ரொம்ப களைப்பா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால நான் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். ஒரு மோட்டிவேஷனா இருக்கணுன்றதுக்காக தான் சொன்னேன். இங்க அற்புதமான ஒரு பட்டிமன்றம் நடந்தது, நானும் உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தேன், அழகா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இதே பட்டிமன்றம் தொழில் முனைவோர் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அறையில் நடத்தியிருந்தா இது இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். இது இங்க இந்த குழந்தைகள் மத்தியில இந்த பட்டிமன்றம் போது அதை மக்கள் சீக்கிரம் கொண்டு சேர்த்த முடியல. இதே தொழில் முனைவோர் இதுல இதே மாதிரி ஒரு பட்டிமன்றம் நடத்தணும், அப்பதான் இந்த தொழில் முனைவோருக்கெல்லாம் ஒரு உந்து சக்தியா இருக்கும். ஆக இந்த மாதிரியான பல்வேறு வகையான இட்லிகளை செய்து என்னுடைய நிலையை நான் தக்க வச்சுக்கிட்டேன். அதன் அடிப்படையில் இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல இருந்து எனக்கு கூட்டு பாராட்டுகளா பண்றாங்க. இந்த பாராட்டுகளும் இந்த அவார்டு இதெல்லாமே உங்க முன்னாடி ஏன் எங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, பாருப்பா பிளாட்பாரத்தில் ஆரம்பிச்சு இருபது நாள் பிளாட்பாரத்தில் சாப்பாடு இல்லாம தான் இந்த சென்னையில் இருந்தேன். பிளாட்பாரத்தில் ஆரம்பிச்ச ஒரு இட்லிக்காரரு இந்த நிலையை அடைந்திருக்கும் போது உங்களாலெல்லாம் முடியும் அப்படின்ற உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முதுகெலும்பு அப்படி தட்டி விட்டு உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை உருவாக்குவதற்காக எங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து இங்க நிக்க வச்சு உங்க முன்னாடி கௌரவப்படுத்துறாங்க. இது உங்களுக்கான ஒரு உந்து சக்தியா நீங்க எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில எந்த தடை இருந்தாலும் தகர்த்திட்டு இலக்கு நோக்கி நம்ம பயிற்சியும் முயற்சியோட செஞ்சோம்னா எல்லாருக்கும் வெற்றி வசப்படும். வெற்றி பெறதுக்கு எந்த சூழ்நிலையும் தடையே இருக்காது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
உடனே அடிதடி, ஒரு கம்ப்ளைண்ட் இப்படிலாம் வரும். அந்த பக்குவத்தை அடக்கி கொண்டு போக வேண்டிய பழக்கம் இருக்கிறத பிஸ்னஸுடைய முதல் கட்டம் அதுதான். அந்த பக்குவம் மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை என்று சொல்வது.
டைம் மேனேஜ்மெண்ட் சரியா பண்ணதுக்கு மிகப்பெரிய சாரி. ஆக்சுவலாக வந்ததுலேருந்தே கொஞ்சம் டைம் எங்களால் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியல, அதனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. Extremely sorry. This is a final. எங்களுடைய பள்ளி மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு பரிசு கொடுப்பதற்காக இட்லி இனியவன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
Sir look sir.
Ashwini, group dance, Krithika Sri,
Sir camera sir. One by one by. Okay, one by.
Asma, Asma
Okay sir.
photos கிளியரா பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுங்க டீச்சர்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. போட்டோ கிளியரா பண்ணுங்க.
Sir sir look sir. One by one by அப்படியே run. Okay sir.
Ansha Shankis, Mudichu branch, dance, Diya Pre K G, Diya from Pre K G, Tamilinian from L K G, S R Tamilinian, Diya from Pre K G.
Okay sir. Okay run.
Teachers, எல்லா பிரான்ச்சோட டீச்சர்ஸும் please come on to the stage. Class class clear பண்ணுங்க. கிட்ஸை வந்து போட்டோ கிளியரா எடுக்கிறீங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Diya, Tamilinian from L K G, Advik, U K G, U K G Advik, Jayashree from U K G, Samiksha from L K G, Samiksha from L K G, Sanvika from U K G. A special speech from Asma, L K G Ansha Shankis, Mudichu branch, special speech.
பாப்பா
Sanvika, Samsi, uh, Samiksha, L K G.
run Okay run sir run. அண்ணா அண்ணா என்ன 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 sir look miss. அப்படியே இருங்க சார். அப்படியே அப்படியே இருங்க சார். அப்படியே.
Candidate and dance from Tambaram branch. Nalan, Nalan dance from Tambaram branch.